Vijay பேசிய போது எல்லோரும் தூரமாகத்தான் நின்றார்கள். Power Cut ஆனது. Vijay பேசுவது கேட்கவில்லை. இதனால் கொஞ்சம் முன்னோக்கி செல்வோம் என்று பலர் நகர்ந்தனர். ஆர்வமாக முன்னோக்கி சென்றதால் நெரிசல் ஏற்பட்டது என்று மயங்கிய பெண்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற ஆம்புலன்ஸில் இருந்த ஒரு பெண் கூறியிருக்கிறார். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இன்று இரவு கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரை காண ஏராளமான தொண்டர்கள் குவிந்தனர். அப்போது திடீரென கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 35க்கும் அதிகமானோர் பலியாகியிருக்கிறார்கள். இந்த பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தற்போது கிடைத்த தகவலின்படி 6 குழந்தைகள், 16 பெண்கள் உள்பட 35க்கும் அதிகமானோர் பலியாகியிருக்கிறார்கள். இன்னும் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி உள்ளது. காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் கிடைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்களின் குடும்பத்தினர் மருத்துவமனை வளாகத்தில் கண்ணீருடன் கதறி வருகின்றனர். மேலும் உயிரிழப்புகளுக்கு Vijay பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுக்கத் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் புதிய தலைமுறை சேனலுக்கு பெண் ஒருவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். கரூரில் Vijay பிரச்சாரத்தில் அவரும் பங்கேற்றிருந்திருக்கிறார். அதன் பிறகு கூட்ட நெரிசலில் மயங்கியவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற ஆம்புலன்ஸில் அவரும் பயணித்துள்ளார். மருத்துவமனையில் அவரிடம் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது பற்றி அப்போது கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பெண் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Vijay பேசுவதை சாதாரணமாக நின்று பார்த்தாலே தெரியும். ஆனால் அடிக்கடி வண்டி வந்ததால் பலரும் தள்ளத் தொடங்கிவிட்டனர். ஆண்கள், பெண்கள் என அனைவரும் தள்ள ஆரம்பித்து விட்டனர். செருப்புகள் எல்லாம் போய்விட்டது. நாங்கள் வந்த ஆம்புலன்ஸில் மொத்தம் 4 பேர் வந்தோம். அதில் 3 பேர் இறந்துவிட்டனர். நிறைய பேர் மயங்கி கிடந்தனர். நாங்கள் Vijay பிரச்சார கூட்டத்திற்குள்ளேயே செல்லவில்லை. உள்ளே போனால் சிக்கிக் கொள்வோம் என்று வெளியே வந்துவிட்டோம். ஓரமாக நின்றோம். எல்லோருமே நிறைய பேர் தூரமாகத்தான் நின்றார்கள். இடையில் Power Cut ஆனது. இதனால் Vijay பேசுவது கேட்கவில்லை. இதனால் கொஞ்சம் முன்னோக்கி செல்வோம் என்று பலரும் நகர்ந்தனர். ஆர்வமாக முன்னோக்கி சென்றனர். அதன் பிறகு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என கூறியிருக்கிறார். இதனால் மின்சாரம் தடைப்பட்டது. Vijay பேசுவது கேட்காமல் போனதுதான் கூட்ட நெரிசலுக்கு காரணமா என்ற ஒரு கேள்வியும் கூட தற்போது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கரூரில் நடந்த இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். கரூரில் தவெக தலைவர் திரு Vijay அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் குழந்தைகள் உட்பட சுமார் 40 பேர் உயிரிழந்திருப்பது மிகவும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் கொடுக்கிறது. பலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளிக்க வேண்டுமென தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசியல் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை முறையாக கணக்கிட்டு அதற்கேற்ப இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும், கூட்டத்திற்கு வரும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு தேவையான அளவு காவல்துறையினரை பணியமர்த்துவதும் காவல்துறையின் பொறுப்பு. திரு Vijay அவர்கள் கூட்டத்தில் மின்சாரம் தடை செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இத்தனை கவனக்குறைவாக தமிழக அரசும் காவல்துறையும் இங்கு செயல்பட்டிருப்பதும் கடும் கண்டனத்திற்கு உரியது. திமுகவினர் நடத்தும் கூட்டங்களுக்கு அந்த மாவட்டத்தின் மொத்த காவல்துறையினரையும் அனுப்பி பாதுகாப்பு கொடுக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் இருப்பது வழக்கமாகிவிட்டது. உடனடியாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படாததால் இந்த விபத்து நடந்ததா என்பது குறித்தும் கூட விசாரிக்க வேண்டும். மின்சாரம் தடைப்பட்டது குறித்தும் முழு விசாரணையை நடத்தி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என கூறியிருக்கிறார் அண்ணாமலை.
Subscribe to Oneindia and never miss an update.